சிவபெருமான் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். பொதுவாகவே மனித வாழ்க்கையில் ஜோதிடம் குறித்து அனைவருக்கும் அறிந்த ஒரு விஷயம். மேலுமே ராசி, நட்சத்திரம், ஜாதகம் இது எல்லாமே இந்து மதத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு குழந்தை பிறந்ததுமே அதனோட நேரம், தேதி, ராசி, நட்சத்திரம் குறித்து வைத்து ஜாதகமானது எழுதிடுவாங்க. மொத்தம் 12 ராசிகள் இருக்குங்க. அதில் முதன்மையானதும் ரொம்ப முக்கியமான ராசியாகவும் இருக்கக்கூடியது தான் மேஷ ராசி. நாம் மேஷ ராசியில் பிறந்திருக்கலாமோ அப்படின்னு பல பேரும் ஏங்கக்கூடிய ஒரு ராசி தாங்க இந்த ராசி. ஏன் அப்படி ஆசைப்படுறாங்க? இந்த மேஷ ராசியோட குணாதிசயங்கள் என்ன? ஏன் இதனை இவ்வளவு விரும்புகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேலுமே இந்த மேஷ ராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குது, இந்த 2026 புது வளர்ச்சி உங்களுக்கு எப்படி ஒரு மாற்றத்தை காத்திருக்கு, இந்த 2026 இந்த புது வருடத்தில் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன, ரொம்ப இந்த காலகட்டத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, இதை பற்றி தான் நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே 12 ராசிகளுமே நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் என்று பஞ்சபூதங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு ராசிக்குமே பஞ்சபூதங்களோட குணாதிசயத்தில் ஏதோ ஒன்று இருக்கும். அதே போல தாங்க மேசம், சிம்மம், தனுசு இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே பஞ்சபூதங்களின் ஒன்றான நெருப்பின் குணங்கள் இருக்கும். மேச ராசிக்காரர்கள் எப்போதுமே தலைமை பொறுப்பில் பெரிய அளவில் இருப்பாங்க. எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, சவால்களையுமே தைரியமாக கையாளுவாங்க. மேலுமே இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா முருகன் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையை ரசிப்பதில் ஆர்வம் அதிகம். மேச ராசிக்கார்ட்ட நீங்கள் நட்பு கொண்டீங்க அப்படின்னா பலவிதமான புதிய அனுபவங்களை நம்மளோட வாழ்க்கையில் சந்திக்கலாம். இந்த ராசிக்காரருக்கு உடலில் பல ஆற்றல்கள் இருக்குங்க. மேலுமே அவங்க இந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் விட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்குங்க. மேச ராசிக்காரருக்கு பிடிவாத குணம் அதிகம். தான் விரும்பும் காரியத்தை முடிப்பதில் அதிக கவனமாக இருப்பாங்க. மற்றவங்க மேச ராசிக்காரரை விரும்புவதற்கான சில காரணங்கள் நிறைய இருக்குது. அதில் ஒரு சிலது மட்டும் நம்ம பார்ப்போம். மேச ராசிக்காரர்கள் குறும்புத்தனமானவங்க. இவங்க நகைச்சுவை உணர்வு உடையவங்க, குறும்புத்தனத்தையே உருவமாக கொண்டவங்க. இந்த மேச ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே குழந்தை போல குணம் படைத்தவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சாதாரண விஷயங்களை கூட வேடிக்கையான விஷயங்களாக மாற்றுவதில் திறன் கொண்டவங்க இந்த ராசிக்காரர். மேலுமே இந்த மேச ராசிக்காரர் ரொம்ப தைரியமானவங்க. வரலாற்று சொன்னபடி செவ்வாயே போர்க்கடவுள் என்று சொல்வாங்க. மேச ராசிக்காரர் செவ்வாய் ஆளப்படுவதனால அவங்களுக்கு தைரியம் சற்று மற்ற ராசிக்காரரை விட அதிகமாகவே இருக்கும். இவங்க ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதனை முடிக்கும் வரைக்குமே தன்னம்பிக்கையுடனும் தைரியத்தோடுமே போராடி வெற்றி பெறுவாங்க. பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இவர்களை நம்பி வருவாரை சாகும் வரைக்குமே தன்னோட பாதுகாப்பு வைத்திருந்து காப்பாற்றும் குணம் படைத்தவங்க. நம்மளோட பிரச்சனையை விட அடுத்தவங்களோட பிரச்சனையை சரியாக தீர்த்து வைக்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மேசராசிக்காரர் எப்போதுமே தாம் அமைதியானவங்க அப்படிங்கிற உறுதிப்பாட்டை மனதில் கொண்டவங்க. சரி, விஷயத்துக்கு வருவோங்க. இனி மேஷராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு 2026 எப்படிப்பட்ட ஒரு பலன்கள்லாம் பெற போறீங்க? இந்த ஆண்டு பார்த்தீங்களா நிறைவடைய இன்னும் சில நாட்களே இருக்குங்க. மேலுமே இந்த புத்தாண்டு 2026 பிறக்கிறது. இந்த புத்தாண்டில் முக்கிய கிரக மாற்றங்கள் நடைபெற இருக்குங்க. அந்த வகையில் இந்த ஆண்டு மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள் குறித்து நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு சில குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது 12 ராசிக்காரர்களுமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் வரும் 2026 புத்தாண்டில் முக்கிய கிரக பயிற்சிகள் நடைபெற இருக்குங்க. மேலுமே இந்த பயிற்சி மாற்றம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மேஷராசி நேயர்களுக்கு புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போகுது. மேலுமே திருக்கணிதத்தின்படி சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறாருங்க. இந்த ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி வரைக்குமே குரு பயிற்சி, டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகிய 2 பயிற்சிகள் நடைபெற இருக்கு. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறாருங்க. மீண்டும் அதே குரு அக்டோபர் 31ஆம் தேதி சிம்ம ராசிக்கு அதிசாரத்தில் அமரப்போகிறாரு. அந்த வகையில் இந்த ஆண்டு மேச ராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய இந்த டைமில் தெய்வங்கள் அப்படின்ட்டு எல்லாமே பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு சுப விரயம் அதிக அளவில் இருக்கும். மேலுமே பழைய கடன்களை அடைத்து முடித்து புதிய கடன்களை வாங்குவீங்க. அனுகூலமான அமைப்பானது உங்களுக்கு காத்திருக்கு. மேலுமே அதாவது தெண்ட செலவு இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு வருமானத்தை செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான செலவுகள் இருக்கும். சுப செலவுகள் உங்களுக்கு காத்திருக்கு. ஏழரை சனியின் தாக்கத்தில் இருக்கிறதுனால தினந்தோறுமே உடற்பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. மேலுமே மரண பயணங்கள் நீங்கும். மகிழ்ச்சியாக நிறைய நல்ல காரியங்களை செஞ்சு முடிப்பீங்க. தொழில் ரீதியாக இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். மேலுமே உங்களுக்கு மனதில் புத்துணர்ச்சி ஏற்படும். தொழில் தொடங்கும் யோகமே இந்த டைமில் உங்களுக்கு காத்திருக்கு. நிறைய பேருக்கு புதிய தொழில் தொடக்கம் ஏற்படும். புதிய உத்தியோகமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய படிப்புகளை படிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க உத்தியோகமே கிடைக்கவும் நிறைய பேர்த்துக்கு வாய்ப்பு இருக்குது. அரசியலில் வெற்றி பெறும் யோகமே உங்களுக்கு கிடைக்க போகுது. அரசாங்க காரியங்களில் ஜெயம் ஏற்படுங்க. மேலுமே அரசு அதிகாரிகளாக பொறுப்பேற்கும் யோகமே காத்திருக்கு. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு பண வரவு திருப்திகரமாக இருக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட நீண்ட நாள் கவலை ஒன்று நீங்கும். மனதில் நிம்மதியான ஒரு சூழலானது இருக்கும். நிரந்தர பண வரவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு மாறப்போகுது.
வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் தைரியமாக இறங்கி செயல்படலாம். நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பல தொழில் அமைப்பானது ஏற்படும். ஆன்மீகத்தில் அனுகூலம் காணப்படும். ஆன்மீகத்தில் பெரிய பேரு புகழ் எல்லாமே பெற போகிறீங்க. மேலுமே கடல் கடந்து தொழில் செய்யும் யோகமே கூட கிடைக்கும். வீடு வாங்கும் யோகமே சில பேர்த்துக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்து வீடு வாங்கும் யோகம், நிலம் வாங்கும் யோகம், கடல் கடந்த மக்களுடன் சேர்ந்து தொழில் அடுத்தடுத்து ஆரம்பிப்பது போன்ற அனுகூலங்கள் ஏற்படும். மேலுமே அனுமன் வழிபாடு, முருகன் வழிபாடு செய்வது ரொம்ப உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அனுமன் சாலிசா கேட்பது, சொல்வது, நரசிம்ம காயத்ரி சொல்வது, மேலுமே உக்கிர தெய்வ வழிபாடு, வராகி காயத்ரி சொல்வது, இதை அனைத்துமே மிகப்பெரிய ஒரு நன்மையை உங்களோட வாழ்க்கையில் ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே அடி வயிறு, கால், பாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கழிவு பாதை சம்மந்தப்பட்ட பாதிப்பு தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றபடி அனைத்து விஷயங்களுமே ஏற்றம் காணப்படும். மேலுமே தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு விஷயங்கள்ல ஏற்றம் ஏற்படும். தேவையில்லாமல் ஏதாவது சொன்னாலும் அதனை காதில் போட்டுக்கொள்ளாமல் இருப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப நல்லது. வாக்குவாதத்தை முக்கியமாக இந்த காலகட்டத்தில் தவிர்த்துருங்க. அதே மாதிரி சோம்பல் அதிகமாக இருக்கும். மேலுமே தூக்கமின்மை இருந்தால் உரிய மருத்துவ ஆலோசனை பெற்றுவது ரொம்ப நன்மது. அதே மாதிரி எடுத்த காரியங்களில் வெற்றி ஏற்படும். சுபகாரியங்களில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்து வந்த மன வருத்தங்கள் படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். மேலுமே நீங்கள் குலதெய்வ வழிபாடு, முருகன் வழிபாடு செய்யுங்க. உங்களோட ராசிக்கு சூப்பராக எதிர்காலமானது உங்களுக்கு இருக்கும். அடுத்ததாக பார்த்தோமா நட்சத்திர ரீதியாக நம்மளுடைய மேசராசி நேயர்களுக்கு மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்தது நிறைவேறும் காலமாக உங்களுக்கு நடக்க போகுது. நினைப்பது எல்லாமே நடக்கும். தைரியமும் எதையும் சாதிக்கும் உங்களோட திறமையும் வலிமையும் கொண்ட உங்களுக்கு பிறக்கும் இந்த மாதம் வருடமானது யோகமான வருடமாக இருக்கும். நினைத்த வேலைகள் எல்லாமே நினைத்தபடி நடக்கும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வெற்றி அமையும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி புதிய சொத்துமே சேரும். இது வரைக்குமே இருந்து வந்த நெருக்கடிகளுமே விலக ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவுமே உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே சனி சஞ்சாரம் 6/3/2026 வரைக்குமே லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால தொழில் தடைகள் விலகும். முக்கிய முடங்கிய தொழில் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும். சிறு முயற்சியுமே பெரும் லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்போகுது. அடுத்ததாக பார்த்தோமா பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். திறமையால் நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த பிறக்கும் வருடமானது அதிர்ஷ்டமானதாக இருக்க போகுது. நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே பூர்த்தியாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகளுமே உங்களை தேடி வருங்க. சமூக அந்தஸ்துமே உயரப்போகுது. நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மேலுமே தொழில் முன்னேற்றம் அடையும். திருமண வயதினருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே குழந்தை பேருக்கு காத்திருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நிறைய ஒரு சவால்களை நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றமானது ஏற்படும். நோய், வழக்கு, நெருக்கடிகள் இருந்த இடம் எல்லாமே தெரியாமல் போகும். குடும்பம், தொழில், உத்தியோகம் என அனைத்திலுமே முன்னேற்றம் ஏற்படும். செல்வாக்குமே சிறப்பாக இருக்கும். வீடு, மனை, வாகன யோகம் எல்லாமே ஏற்படும். மேலுமே பொதுவான பலன் பார்த்தோமா, வியாபாரம், தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே ஏற்பட போகுதுங்க. மேலுமே தொடர்ந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமையில முருக வழிபாடு, உங்களுடைய ராசிக்கு முருக வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. மேலுமே சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரியான நாட்கள்லையுமே நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னு நிச்சயம் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இந்த 2026 உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே யோகமாக அமைய நீங்கள் நினைத்தபடியே நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க எங்களுடைய வாழ்த்துக்களையுமே தெரிவிச்சுக்கிறோம். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்மளுடைய மேசராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய அடுத்த வருடத்தில் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய சர்ப்ரைஸ் என்ன, இவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன, இது எல்லாத்தையும் பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம Mass Multimedia சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.